السلام عليكم ورحمة الله وبركاته. ربي يسر ولا تعسر وتمم بالخير وبك نستعين يا فتاح. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. أرسله بالحق بشيرا ونذيرا. أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم بالفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. والسابقون السابقون أولئك المقربون في جنات النعيم، إلى آية آخر. وقال نبينا صلى الله عليه وسلم: من أخرج غدا من المسجد بنى الله بيتا في الجنة، أو كما قال عليهم الصلاة والسلام. எல்லா புகழும் புகழ்ச்சியும் அகிலத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வுக்கே உரித்தாகுக. சலாம் சலவாத்தும் சத்திய தூதர் சன்மார்க்க போதகர் நம் உயிரின் மேலான கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய சத்திய வழியை பின்பற்றி நடந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், இமாம்கள், பெரியோர்கள், இந்த புனிதமான ஜும்மாவுடைய நன்னாரிலே அல்லாஹ்வுடைய அன்பையும் அருளையும் பெறுவதற்காக வேண்டி வருகை தந்திருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் கிருபை என்னும் பேர் அருளை என்றும் என்றென்றும் நம் அனைவர்களுக்கும் அல்லாஹ் தந்தருள்வானாக. இறை இல்லமாம் கஅபத்துல்லாவையும் இறை தூதரின் பூங்காவனமாம் ரவுலா ஷரீஃபையும் கனவிலும் நனவிலும் மீண்டும் மீண்டும் கண்டுகளிக்கக்கூடிய பெரும் பாக்கியத்தை ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் நசீபாக்குவானாக. வாழும் காலமெல்லாம் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உன்னதமான வழிமுறைகளை பின்பற்றி வாழ்ந்து அதன் அடிப்படையிலேயே மரணிக்கக்கூடிய தௌஃபீக்கையும் அல்லாஹ் தந்து நாளை அவர்களால் ஷஃபாத் பெறக்கூடிய நன்மக்களாக நம் எல்லோரையும் அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக.
கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, இந்த உலகத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தந்திருக்கக்கூடிய பெரும் பாக்கியம் ஈமானுடைய பாக்கியம். இஸ்லாமியர்களாக நம்மை இந்த உலகத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆக்கியிருப்பது பெரும் பாக்கியம். பிறப்பால் நாம் முஸ்லிம்களாக இருக்கிறோம், பெயரால் நாம் முஸ்லிம்களாக வாழ்ந்து வருகிறோம். ஆனால் நாம் ஈமான்தாரிகளாக மாற வேண்டும். முஸ்லிம் என்பது வேறு, ஈமான் என்பது வேறு. முஸ்லிம் என்பது வேறு, முஃமின் என்பது வேறு, ஈமான் என்பது வேறு, இஸ்லாம் என்பது வேறு. ஒரு கிராமப்புறத்து அரபிகள் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வருகை தருகின்றார்கள். இந்த நிகழ்வை ஹுஜராத் என்று சொல்லப்படக்கூடிய சூராவிலே ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் குறிப்பிட்டு தருகின்றான். காலத்தில் அராபு ஆமன்னா, கிராமவாசிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்து ஆமன்னா, நாங்கள் ஈமான் கொண்டு விட்டோம் என்று சொன்னார்கள். குல்லம் துமினு, நபியே நீங்கள் சொல்லுங்கள், லம் துமினு, நீங்கள் ஈமான் கொள்ளவில்லை என சொல்லுங்கள். வலாக்கின் கூலு அஸ்லம்னா, என்றாலும் நாங்கள் இஸ்லாமாகிவிட்டோம் என மட்டும் நீங்கள் சொல்லுங்கள் என அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அந்த கிராமப்புறத்திலிருந்து வந்த கிராமப்புறத்து அரபியிடத்திலே சொன்னதாக அல் குர்ஆன் ஷரீஃபிலே நாம் பார்க்க முடிகின்றது. காரணம், வலம்மா யதுகுலில் ஈமானு ஃபீ குலூபிக்கும், அடுத்த வசனத்திலே அல்லாஹ் சொல்லும் பொழுது உங்களுடைய உள்ளத்தில் ஈமான் இன்னும் நுழையவில்லை என சொல்லுங்கள் என நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் உத்தரவு பிறப்பித்ததாக நாம் அல் குர்ஆன் ஷரீஃபிலே பார்க்க முடிகின்றது. அருமையானவர்களே, இன்று பிறப்பால் நாம் முஸ்லிம்களாக இருக்கின்றோம், பெயரால் நாம் இஸ்லாமிய பெயர் தாங்கிகளாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். உண்மையான முஃமின்களாக அல்லாஹுவை நம்பிக்கை கொண்டு அதன் அடிப்படையிலேயே நாம் வாழக்கூடியவர்களாக நாம் மாற வேண்டும்.
அருமையானவர்களே, ஒரு முஃமினுடைய பண்பு எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதை அல் குர்ஆன் ஷரீஃபின் வாயிலாகவும் அண்ணல் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பொன்மொழிகளின் வாயிலாகவும் ஏராளமான செய்திகள் இருக்குகின்றது. வதஆவனு அலல் பிர்ரி வத்தக்வா, குர்ஆனிலே ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சொல்கின்றான், நல்ல விஷயத்திற்கும் இறை அச்சத்திற்கும் நீங்கள் ஒருவருக்கொருவர் உதவி செய்து கொள்ளுங்கள். வலா தஆவனு அலல் இஸ்மி வல் உதுவான், பாவமான பகைவானவற்றிற்கும் நீங்கள் துணை போக வேண்டாம் என்று அல் குர்ஆன் ஷரீஃபிலே ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஒரு உண்மையான முஃமின் நல்ல விஷயங்களுக்கும் தக்வா உள்ள விஷயங்களுக்கும் உறுதுணையாக இருக்க வேண்டும், பாவமான பகையை உண்டு பண்ணக்கூடிய விஷயங்களுக்கு துணை போகக்கூடாது என்ற உயர்தரமான பண்பை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா விவரித்து தருகின்றான். அருமையானவர்களே, இன்று நம்மிடத்தில் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களுக்கு நம்முடைய நிலைப்பாடுகள் என்ன, அதற்காக வேண்டி நம்முடைய பங்களிப்புகள் என்ன என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். மஸ்ஜிதிலிருந்து நாம் ஆரம்பிப்போம். அல்லாஹ்வுடைய இல்லமாகிய பள்ளிவாசலிலிருந்து நாம் ஆரம்பிப்போம். அருமையானவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், முன் வரிசையிலே தொழுவதனுடைய சிறப்புகளை அறிந்து கொண்டால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லவ் யஅலமுன் நாசு மாஃபி சஃபி அவ்வலி வஃபின் நிதா, முன் வரிசையிலே நிற்கக்கூடிய சிறப்பையும் பாங்கு சொல்வதனுடைய சிறப்பையும் மனிதர்கள் அறிந்து கொண்டார்கள் என்று சொன்னால் சீட்டு குலுக்கி போட்டுக்கொண்டுதான் நிற்பார்கள். அந்த அளவுக்கு மிகவும் மகத்துவமானது முன்வரிசையில் நிற்பதும் பாங்கு சொல்வதும் அவ்வளவு சிறப்பானது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இன்னைக்கு முன் வரிசையில வரக்கூடியவர்கள் மிக குறைவு. சின்ன பிள்ளைங்க தான் வந்து இன்னைக்கு தொழுகையினுடைய நேரத்தில் சின்ன பிள்ளைகள் தான் சஃப்பை வந்து பூர்த்தி பண்றாங்க. பெரியவங்க முன் சஃப்புக்கு வர்றதுக்கு யோசிக்கிறாங்க. தயவு செய்து பெரியவர்கள் முன்னாடி வந்து தொழுகணும், சின்ன பிள்ளைங்க பின்வரிசையில் நின்றுக்கிறணும். இது சரியத்து சொல்லக்கூடிய வழிமுறை. அருமையானவர்களே, முன்சஃபினுடைய சிறப்புகள் அதே போன்று பாங்கு சொல்வதனுடைய சிறப்பை அறிந்து கொண்டார்கள் என்று சொன்னால், நான் தான் முன்னாடி நிற்பேன், முன்சப்பில் நிற்பேன் என்று போட்டி போடுவார்கள்.
பாங்கை நான் தான் சொல்வேன் என்று போட்டி போடுவார்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். அருமையானவர்களே, இன்று இதுவெல்லாம் நம்மிடத்திலே இல்லாத செயல்களாக மாறிவிட்டது. உலக காரியங்களிலே எவ்வளவு போட்டி போடுகின்றோம். ஒரு பிசினஸிலே நான் உயரத்தை தொட வேண்டும், லாபத்தை அடைய வேண்டும், அதை வெற்றிகரமாக முடிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி எவ்வளவு முயற்சிகள், எவ்வளவு போட்டா போட்டிகள், அதற்காக வேண்டி நாம் எவ்வளவு முயற்சிகளை செய்கின்றோம். ஆனால் பள்ளிவாசலுக்கு வருவது இன்று மிகவும் குறைந்து விட்டது. அதில் முதல் சப்பில் நின்று தொழுவதனுடைய மகத்துவங்களை இன்று தெரியாததின் காரணமாக பாருங்க, ஜும்மாவுடைய நாள், இந்த ஜும்மாவுடைய நாட்கள் எவ்வளவு முக்கியத்துவமான செய்திகள் எல்லாம் சொல்லப்பட்டு இருக்கின்றது. முதலிலே வரக்கூடியவர்களுக்கு ஒட்டகத்தை அறுத்த குர்பானி கொடுத்த நன்மை, அடுத்து மாடு, அடுத்து ஆடு, அடுத்து கோழி, முட்டை அளவுக்கு வந்துருச்சு. நாமெல்லாம் விளங்கி இருக்கிறோம், பாங்கு சொன்னா தான் ஜும்மாவுடைய நேரம் ஆரம்பம். அருமையான பெரியவர்களே, சகோதரர்களே, ஒட்டகத்தினுடைய நன்மையை கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் 10 மணிக்கு பள்ளியாசலுக்கு வரணும். 10 மணிக்கு பள்ளியாசலுக்கு வரணும். அதுக்கு அடுத்த தரத்தில் இருக்கக்கூடிய மாட்டை நாம் பெறுவதாக இருந்தால் அடுத்து 11 மணிக்குள்ளாக வரணும். ஆட்டை பெறுவதற்கு பாங்கு சொல்லக்கூடிய நேரங்களில் வரணும். எப்பொழுது இமாம் ஹுத்பாவிலே ஏறி விடுகின்றார்களோ மலக்குகள் வருகை தரக்கூடிய பதிவை நிறுத்தி வைத்துவிட்டு ஹுத்துபாவை அவர்கள் கேட்பதற்கு தயாராக உட்கார்ந்து விடுகின்றார்கள். இன்னைக்கு நிறைய நம்ம வரக்கூடியதெல்லாம் ஹுத்துபாவிலிருந்து இறங்கி இமாம் எப்போ அல்லாஹ் அக்பர் தக்பீர் கட்டுவாரோ அப்போ தான் வரக்கூடிய சூழலாக இருக்கு. அதனுடைய மகத்துவங்களை அறிஞ்சு செய்கிறோமா அல்லது வேணும்னே செய்கிறோமா என்கிறது தெரியல. முன்சஃபினுடைய மகத்துவங்களை அறிந்தால் போட்டி போட்டுக்கொண்டு சீட்டு குலுக்கி கொண்டு நிற்பார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். அருமையான பெரியோர்களே, சகோதரர்களே, இன்று உலகத்திலே எத்தனையோ காரியங்களுக்காக வேண்டி மணிக்கணக்கில் நிற்கக்கூடிய சூழல்களை பார்க்க முடிகின்றது. ஒரு அரசியல் மீட்டிங் வச்சுக்கோங்க, அந்த அரசியல்வாதி வரும் வரை கால்களுக்கு நிற்கின்றார்கள். ஆனால் மஸ்ஜிதிலே ஒரு 10 நிமிடம் அல்லது ஒரு 7 நிமிடம் அதற்கு அதிகமாக கூடிவிட்டது என்று சொன்னால் முணங்குவதற்கு நாவுகள் துடிக்குகின்றது. அருமையானவர்களே, அதனுடைய மகத்துவங்கள் நமக்கு தெரியல. அதனால் இன்று அதனுடைய சிறப்புகளை நாம தான் செய்யறதில்லை என்று மற்றவர்களையும் அதை செய்வதற்கும் விடுவதில்லை.
அல்லாஹ் தான் பாதுகாக்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வார்த்தை, முன்சப்பினுடைய மகத்துவங்களை தெரிந்தவர்கள், பாங்கினுடைய மகத்துவங்களை தெரிந்தவர்கள், சீட்டு குலுக்கல் போட்டு நான் முன்சப்பில் நிற்பேன், நான் பாங்கு சொல்வேன் என்று போட்டி போட்டுக் கொள்வார்கள் என்று நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கின்றார்கள். ஒரு முஃமின் எவ்வாறு இருக்க வேண்டும்? அல் குர்ஆன் ஷரீஃபிலே 18வது ஜுசுவினுடைய ஆரம்ப 10 வசனங்கள், கது அஃலஹல் முஃமினூன் அல்லதீனஹும் ஃபீ ஸலாத்திஹிம் ஹாசிஊன் என்று தொடங்கக்கூடிய 10 வசனத்தினுடைய பொருளை நீங்கள் எடுத்து படித்து பாருங்கள். 18ஆம் ஜுசுவினுடைய ஆரம்பத்தில் வரக்கூடிய 10 வசனங்கள். அருமையான பெரியோர்களே, சகோதரர்களே, ஒரு முஃமின் எப்படி வாழ வேண்டும், எப்படி தன்னை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்ற அற்புதமான தன்மைகளும் பண்புகளும் அந்த வசனங்களிலே இடம்பெற்று இருக்கின்றது. பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் 18ஆம் ஜுசுவினுடைய ஆரம்பத்தில் வரக்கூடிய 10 வசனங்களை ஓதுகின்றார்களோ அல்லாஹ் அவருக்காக சொர்க்கத்தில் ஒரு வீடு ஒன்றை கட்டுகின்றான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். அருமையானவர்களே, சொர்க்கம் கிடைப்பது என்பது எவ்வளோ பெரிய பொக்கிஷமான விஷயம். அங்கே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வசனத்தை ஓதியதின் காரணமாக ஒரு வீடு ஒன்றை அமைக்குகின்றான் என்று சொன்னால் அந்த வசனத்தினுடைய மகத்துவங்கள் என்ன என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்னைக்கு குர்ஆனுக்கும் குர்ஆனை கேட்பதற்கும் இன்று முக்கியத்துவம் தரப்படுவது கிடையாது. எனவேதான் அதனுடைய ஆர்வங்கள் குறைந்து எல்லா விஷயங்களிலும் இன்று தோல்வியை நாம் சந்தித்துக் கொண்டிருக்கூடிய சூழல்களை பார்க்க முடிகின்றது. சின்ன சின்ன காரியங்களிலும் நிறைய நன்மை இருக்குகின்றது. மார்க்கம் சொல்லக்கூடிய சின்ன விஷயம்தானே என்பதாக சொல்லி அதை அலட்சியம் செய்யாமல் சின்ன விஷயங்களை நம்முடைய வாழ்க்கையில் நாம் எடுத்து நடக்கும் பொழுது நிறைய நன்மைகளை அது நமக்கு பெற்றுத் தருகின்றது. பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எந்த மனிதர் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து யுஹியுல் ஹம்து வ யுமீது பியதில் கைர் வ ஹுவ அலா குல்லி ஷையின் கதிர் என்ற நான்காம் கலிமாவை ஓதுகின்றார்களோ, யாரிடத்திலே இந்த பழக்கம் ஓதக்கூடிய பழக்கம் இருக்குகின்றதோ அல்லாஹ் அவர்களுக்காக வேண்டி சொர்க்கத்திலே ஒரு வீடு ஒன்றை கட்டுகின்றான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். நான்காம் கலிமா. இதை நாம் ஓதுவதினால் சொர்க்கம் கன்ஃபார்ம். அங்கே நமக்காக வேண்டி ஒரு வீட்டை ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் கட்டி எழுப்புகின்றான். எவ்வளவு பெரிய பாக்கியம் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும் பெரியோர்களே, சகோதரர்களே. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டுக்கு வருகிறார்கள். அன்னை உம்மு சல்மா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா ஃபஜ்ர் தொழுகையை நிறைவேற்றிவிட்டு உட்கார்ந்து திக்ர் செய்து கொண்டு இருக்கின்றார்கள். ஃபஜரிலே ஆரம்பித்த திக்ர் லுஹருடைய பாங்கு சொல்லப்படுகின்றது, ஓதிக்கொண்டே இருக்கின்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லுஹருடைய தொழுகைக்காக வேண்டி மஸ்ஜிதுக்கு செல்கின்றார்கள். உம்மு சல்மா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா லுஹருடைய தொழுகையை நிறைவேற்றிவிட்டு இந்த திக்கரை ஓதிக்கொண்டே இருக்கின்றார்கள். இப்படி அசருடைய நேரம் வருகின்றது, மகரிபுடைய நேரம் வருகின்றது. அனைத்து தொழுகையும் நிறைவேற்றிவிட்டு உம்மு சல்மா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா திக்கரை ஓதிக்கொண்டே இருக்கின்றார்கள். பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபஜரில் ஆரம்பித்து மகரிப் வரை இதே இடத்திலே அமர்ந்து இருக்கின்றீர்களே, நீங்கள் என்ன செய்தீர்கள்? உம்மு சல்மா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், நான் அல்லாஹுவை திக்ர் செய்து கொண்டிருந்தேன். கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நான் ஒரு திக்ரை உங்களுக்கு கற்றுத்தரட்டுமா? அதை நீங்கள் ஒரு தடவை சொன்னால் போதும், 3000 வருடம் திக்ர் செய்த நன்மை கிடைக்கும் என்று மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்மு சல்மா ரலியல்லாஹு தஆலா அன்ஹாவிடத்திலே கேட்டுவிட்டு சொன்னார்கள், சுபஹானல்லாஹி அதத ஹல்கிஹி வ ரிலா நப்சிஹி வ ஜினத அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்திஹி என்ற ஒரு திக்ரை நீங்கள் ஒரு தடவை ஓதினால் 3000 வருடம் நீங்கள் திக்ர் செய்த நன்மை கிடைக்கும் என்று பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்மு சல்மா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களிடத்திலே சொன்னதாக நாம் பார்க்க முடிகின்றது. சின்ன விஷயங்கள் தான், அது நமக்கு எவ்வளவு பெரிய நன்மைகளை பெற்றுத் தருகின்றது என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். பெரியோர்களே, சகோதரர்களே, திக்ர்கள் தானே, தஸ்பீகள் தானே என்பதாக சொல்லி அதை பொடுபோக்காக நினைக்காமல், அலட்சியப்படுத்தாமல் நாம் அதை கவனத்தோடு ஓதும் பொழுது இவ்வளோ பெரிய நன்மைகள் நம்முடைய வாழ்க்கைக்கு வந்து சேருகின்றது என்பதை நாம் சற்று கவனத்தோடு சிந்தித்து பார்க்க வேண்டும் பெரியோர்களே. அதே போன்று நாமும் ஓத வேண்டும். நம்முடைய மனைவி, பிள்ளைகள் அனைவர்களுக்கும் இதை ஓதுவதற்கு நாம் ஆர்வம் காட்ட வேண்டும். அவர்களுக்கு இந்த திக்கரை நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும். அவர்களும் அந்த நன்மைகளை பெறுவதற்கு நாமும் காரணமாக இருக்க வேண்டும். தொழுகையிலும் நமக்கு நன்மைகள் இருக்குகின்றது. மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்பின் சுன்னத்துக்களை தவறாமல் தொழக்கூடியவர்களாக இருந்திருக்கின்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். சில நேரங்களிலே வெளியூருக்கு சென்றாலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில சுன்னத்தான விஷயங்களை தன்னுடைய வாழ்க்கையில் விட்டது கிடையாது. அதில் முதலாவதாக வெளியூர் சென்ற நேரத்திலும் ஃபஜருடைய முன் சுன்னத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விட்டதே கிடையாது. ஃபஜருடைய முன் சுன்னத், இன்னைக்கு ஃபஜ்ர் தொழுகையே நமக்கு எந்த நிலைமையில இருக்கு.
ஃபஜ்ருடைய முன் சுன்னத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரயாணம் சென்றிருக்கக்கூடிய நேரத்திலும் அந்த ஃபஜ்ருடைய முன் சுன்னத்தை அவர்கள் நிறைவேற்றி இருக்கின்றார்கள். அதே போன்று லுஹா தொழுகையை வெளியூருக்கு சென்ற நேரத்திலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுது இருக்கின்றார்கள். வித்ருடைய தொழுகையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெளியூர் சென்ற நேரத்திலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த தொழுகையை நிறைவேற்றி இருக்கின்றார்கள். அருமையான பெரியோர்களே, சகோதரர்களே, இன்னொரு ஹதீஸ் ஒன்றிலே வருகின்றது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வளமையாக தொழுத சுன்னத்தை முஅக்கதா 12 ரக்காயத்துக்கள், அதில் ஃபஜ்ருக்கு முன்பாக 2 ரக்காயத்து சுன்னத், லொஹருக்கு முன்பாக 4 ரக்காயத்து சுன்னத், லொஹருக்கு பிறகு 2 ரக்காயத்து சுன்னத், மகரிபுக்கு பிறகு 2 ரக்காயத்து சுன்னத், இஷாவுக்கு பிறகு 2 ரக்காயத்து சுன்னத். இந்த 12 ரக்காயத்துக்களையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வாழ்நாட்களில் கடைபிடித்து தொழுது இருக்கின்றார்கள் என்று நாம் ஹதீஸ்களிலே பார்க்க முடிகின்றது. அதே போன்று இன்னொரு ஹதீஸ் வருகின்றது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அசருக்கு முன்னால் யார் 4 ரக்காயத்து தொழுவார்களோ அவர்களுக்காக வேண்டிய ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சொர்க்கத்திலே ஒரு வீடு ஒன்றை கட்டுகின்றான் என்று மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஆக சின்ன விஷயங்கள் அது பெரும் நன்மைகளை நமக்கு பெற்றுத் தருகின்றது. அதை நாம் செய்கின்றோமா என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அருமையானவர்களே, சூரா வாக்கியாவிலே அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஒரு வசனத்தை குறிப்பிட்டு தருகின்றான். வஸ்ஸாபிகூன் அஸ்ஸாபிகூன், நன்மையில் முந்தக்கூடியவர்கள், உலாயிக்கல் முகர்ரபூன், அவர்கள் அல்லாஹ்வுக்கு மிகவும் நெருக்கமாக ஆகிவிட்டார்கள். சுன்னத்தான காரியமாக இருந்தாலும் சரி, சின்ன மார்க்கத்தினுடைய விஷயங்களாக இருந்தாலும் சரி, அதிலே முனைப்போடு ஆர்வத்தோடு செய்தவர்கள் உலாயிக்கல் முகர்ரபூன், அவர்கள் அல்லாஹ்வோடு நெருங்கி விட்டார்கள், அல்லாஹ்வுக்கு நெருக்கமானவர்களாக அவர்கள் மாறிவிட்டார்கள். ஃபி ஜன்னாத்தின் நயீம், அவர்கள் சொர்க்கத்திலே, அவர்கள் நயீம் என்ற சொர்க்கத்திலே இருப்பார்கள் என்று அல் குர்ஆன் ஷரீஃபிலே ஒரு வசனம் இருக்குகின்றது. ஆக நன்மையான காரியங்களிற்கு முந்துவதினால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏராளமான நன்மைகளை நமக்கு தருகிறான் என்பதை இந்த வசனத்தின் மூலமாக நாம் தெரிய முடிகின்றது. பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் அஹ்ரஜ கதன் மினல் மஸ்ஜிதி, யார் பள்ளிவாசலில் இருக்கக்கூடிய ஒரு சிறு அழுக்கை நிச்சயமா நம்முடைய பள்ளியில் அழுக்கு இருக்க போவது கிடையாது. யார் பள்ளியில் இருக்கக்கூடிய ஒரு சிறு அழுக்கை அப்புறப்படுத்துகின்றார்களோ, பனல்லாஹு லஹு பைத்தன் ஃபில் ஜன்னா, அவர்களுக்கு ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சொர்க்கத்திலே ஒரு மாளிகையை கட்டுகின்றான் என்று மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். கண்ணியத்துக்குரியவர்களே, மஸ்ஜிதிலே எதிர்பாராத விதமாக ஏதாவது ஒரு பூச்சி அல்லது ஏதாவது ஒரு பள்ளி விழுந்துருச்சுன்னு சொன்னால் அதை அப்படியே அப்புறப்படுத்திடணும். இன்னைக்கு பெரும்பாலும் விரிப்புகளிலே நெகங்களை அதை பிச்சு போட்டிருக்கிறாங்க. நிறைய வெள்ளிக்கிழமை அன்று அதை சேகரிக்கக்கூடிய நேரத்திலே நிறைய நெகங்கள் தான் வந்து சேர்கின்றது. அருமையானவர்களே, ஒரு மஸ்ஜிது என்பது அல்லாஹுடைய இல்லம். அதை எவ்வளவு நாம் தூய்மையாக வைத்திருக்க வேண்டும். அதிலே இருக்கக்கூடிய அழுக்குகளை அகற்றுவதினால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொர்க்கத்திலே ஒரு மாளிகையை கற்றுத் தருவதாக மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக நமக்கு சொல்லி இருக்கின்றார் என்று சொன்னால், மஸ்ஜிதை நாம் எவ்வாறு புனிதப்படுத்த வேண்டும், தூய்மையாக வைத்திருக்க வேண்டும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று ஹூருல் ஐன்கள், யார் மஸ்ஜிதிலே இருக்கக்கூடிய அழுக்குகளை அப்புறப்படுத்துகின்றார்களோ, இந்த வாய்ப்பு பெரும்பாலும் முஅத்தின்களுக்கு கிடைக்குகின்றது. அவர்களுக்கு தான் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் இப்படிப்பட்ட சிறப்பை தருகின்றான். கன்னியர்கள், ஹூருல் ஐன் என்று சொல்லக்கூடிய சொர்க்கத்து கன்னியர்கள், அவர்கள் குறித்து அல்லாஹ் சொல்லும் பொழுது லம் யத்மிசுஹுன்ன இன்சும் கப்லஹும் வலா ஜான். சூரா அர் ரஹ்மானிலே அல்லாஹ் சொல்லும் பொழுது இதற்கு முன்னால் யாரும் தொடாத ஹூருல் ஐன்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா யார் மஸ்ஜிதில் இருக்கக்கூடிய அழுக்குகளை அப்புறப்படுத்துகின்றார்களோ, தூய்மையாக யார் மஸ்ஜிதை வைத்திருக்கின்றார்களோ அவர்களுக்கு ஹூருல் ஐன்களை ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சொர்க்கத்திலே அன்பளிப்பாக அவர்களுக்கு வழங்குகிறார். அருமையான பெரியோர்களே, சகோதரர்களே, எவ்வளவு பெரிய நன்மைகள், வாய்ப்புகள், பாக்கியங்கள் நமக்கு இருக்குகின்றது என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். சிறிய விஷயங்களை நாம் கவனம் செலுத்தி நாம் செய்யும் பொழுது அதிகமான நன்மைகளை அது நமக்கு பெற்றுத் தருகின்றது. அதே போன்று மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒருவருக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்கின்றது. அந்த பெண் குழந்தையை நல்ல விதமாக வளர்த்து நல்ல ஒழுக்கங்களை கொடுத்து அவர்களுக்கு என்னவெல்லாம் இந்த உலகத்திலும் ஆகிரத்திலும் தேவையான விஷயங்கள் இருக்குகின்றதோ அனைத்தையும் கொடுத்து ஒரு நல்ல மணமகனை பார்த்து யார் திருமணம் முடித்து கொடுக்குகின்றார்கள், பனல்லாஹு லஹு பைத்தன் ஃபில் ஜன்னா, அல்லாஹ் அவர்களுக்காக வேண்டிய சொர்க்கத்திலே ஒரு வீடு ஒன்றை கட்டுகின்றான் என்று மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதே போன்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் யத்தீமான பிள்ளைகளை தன்னுடைய பிள்ளைகளை போன்று பொறுப்பில் எடுத்து யார் அவர்களை ஆதரித்து வளர்க்குகின்றார்களோ அவர்களுக்கும் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் பனல்லாஹு லஹு பைத்தன் ஃபில் ஜன்னா, சொர்க்கத்திலே அவர்களுக்கும் ஒரு மாளிகையை கட்டுகின்றான் என்று மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். நன்மையை செய்வதில் நமக்கு ஆர்வம் வர வேண்டும். அது சிறிய மார்க்கத்துக்கு உட்பட்ட காரியமாக இருந்தாலும் சரி, அதில் அதிகமான ஆர்வம் நம்மிடத்தில் வர வேண்டும். பெரியோர்களே, சகோதரர்கள், தாபிஈன்கள் ஒரு செய்தியை அறிவிக்கின்றார்கள். ஹஜ்ஜுடைய காலமாக இருப்பதினால் இதை கொஞ்சம் தொட்டுவிட்டு செல்கின்றேன். தாபியன்கள் கூறுகின்றார்கள், லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து யுஹீ வ யுமீது பியதில் கைர் வஹுவ அலா குல்லி ஷையின் கதிர் என்ற தஸ்பீகை, திக்ரை யார் நேசத்தோடு மிக விரும்பி யார் ஓதுகின்றார்களோ அவர்கள் மௌத்துக்கு முன்பாக கஅபத்துல்லாவை பார்த்து விட்டுத்தான் அவர்கள் மரணிப்பார்கள் என்று தாபியன்கள் நமக்கு இந்த தகவலை தருகின்றார்கள். ஆக கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, சொல்லப்பட்ட விஷயங்கள் எல்லாமே சிறிய சிறிய காரியங்கள். இந்த விஷயங்களை மிக கவனத்தோடு நாம் நம்முடைய வாழ்க்கையிலே கடைபிடிக்கும் பொழுது மிகப்பெரிய நன்மைகளை நாம் இந்த உலகத்தில் வாழக்கூடிய நோக்கமே சொர்க்கத்தை அடைய வேண்டும். அந்த சொர்க்கத்தையே அது பெற்றுத்தரக்கூடியதாக இருக்கின்றது. வல்ல அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் இந்த நன்மையான காரியங்களை செய்வதில் ஆர்வத்தையும் உற்சாகத்தையும் அதன் மீது உண்டான பற்றுதலையும் ஏற்படுத்தி அந்த நன்மைகளை செய்து நாம் எல்லாம் சொர்க்கவாசியாக ஆகுவதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்து. இன்ஷா அல்லாஹ் சஃப்பு நிற்கும் போது இன்ஷா அல்லாஹ் பெரியவங்க முன் சப்புக்கு வந்துருங்க. சின்ன பிள்ளை தான் அதிகமாக நிற்கிறாங்க, பெரியவங்க முன் சப்புக்கு வந்துருங்க இன்ஷா அல்லாஹ். சின்ன பிள்ளைங்க பின்னாடி போயிருங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.